அன்பான பெற்றோர்களுக்கு வணக்கம். ஒரு கேள்வி கேட்கலாமா? காலையில் உங்கள் குழந்தை சாப்பிடாம ஸ்கூலுக்கு போகிறப்ப கவலைப்பட்டிருக்கீங்களா? ஸ்கூலில் என் குழந்தை எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுவானோ, அல்லது அவங்க டீச்சர் சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்குவானோ அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கிறீங்களா? சரி, இப்படிப்பட்ட நிகழ்வு உண்மை அப்படின்னா இது உங்களுக்காக தான். ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்கள் குழந்தையுடைய நடத்தை, கவனம், பேசும் திறன், ஈவன் க்ரியேட்டிவிட்டி கூட ஒரே ஒரு விஷயத்தில் தான் இருக்குது. அது என்ன தெரியுமா? அவங்க தினமும் சாப்பிட்ற சிறிய சிறிய உணவுகள் தான். அந்த உணவில் தான் உங்கள் குழந்தையுடைய மூளை கட்டப்படுது. நேற்று ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க, அக்கா என்னோட குழந்த மூணு வயசு வரைக்கும் ரொம்ப சைலண்டாக இருந்துச்சு, ஆனால் இப்போது நாலு வயசு ஆகுது, கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான், ஆக்டிவாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஏதாவது ஃபுட்டில் சேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாக்கா, சாப்பாடில் ரெண்டு விஷயம் மட்டும் சேர்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் மர்மம் அப்படின்னு பதில் சொன்னேன். அப்படின்னா உணவு உண்மையிலேயே இவ்வளவு பவரா? ஆம் பெற்றோர்களே, நம்ம வீட்டில் செல்லமாக அன்பாக நாம் கொடுக்கக்கூடிய உணவு தான் குழந்தையோடைய நினைவாற்றலை, மொழி திறனை, மனநிலையை, லேர்னிங் ஸ்பீடை, கவனத்தை மெதுவாக மெதுவாக வடிவமைக்குது. அது என்னென்ன உணவுகள் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவுக்கு மொதல் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் அஞ்சு வயசுக்கு உள்ளாடி உள்ள குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இப்போ நான் சொல்கிற உணவு ஆரோக்கியம் மட்டுமில்லை, மூளையுடைய நியூரான்கள் கனெக்ட் ஆகணும், மெமரி ஷார்ப் ஆகணும், பிரெயின் காமாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் அடித்தளமான உணவுகளை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை கேட்குற நபராக நீங்கள் அப்படின்னா உங்கள் குழந்தையுடைய பிரெயின் பவர் வேறு லெவல் தான். சரி, இப்போது அந்த மூளையை பலப்படுத்தும் உணவுகள் பக்கம் போமா? ஃபஸ்ட்டு முட்டை. ஐந்து வயதுக்குள்ளாடி மூளை தொண்ணூறு பர்சன்டேஜ் வளர்ந்து விடுது. இந்த காலகட்டத்தில் தான் ஒவ்வொரு நொடியும் குழந்தையுடைய மூளையில் ஆயிரக்கணக்கான நரம்பு இணைப்புகள் உருவாகின்றன. அது சரியாக இணையணும் அப்படின்னா கோலின், ஒமேகா த்ரீ, புரோட்டீன் இந்த மூணும் வேணும். இது முட்டையில் தான் இருக்குது. அப்போது முட்டை உங்களோட குழந்தைக்கு குழந்தை எப்படி சாப்பிட விரும்புதோ அந்த முறையில் தினமும் காலையில் கண்டிப்பாக கொடுக்கணும். இன்றைக்கி நாம் கொடுக்கக்கூடிய முட்டை தான் நாளைக்கு வெற்றியை பிடிக்கக்கூடிய சக்தியாக மாறும். சரியா? செகண்ட், நெய். நெய் சூப்பர் பிரெயின் ஃபியூல்.
பிரெயின் செல்லுக்கு நேரடியாக எனர்ஜியை தரக்கூடியது. சாதமாக இருந்தாலும் ரொட்டி அல்லது கஞ்சியாக இருந்தாலும் ஒரு சிறிய டீஸ்பூன் கொடுத்தா போதுமானது தான். நெய்யில் உள்ள ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் குழந்தையுடைய மூளை நரம்பு இணைப்புகளை, நினைவு திறனை, கற்றுக்கொள்ளும் வேகத்தை நேரடியாக வளர்க்கக்கூடியது தான். மூளையுடைய பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படுது. அதனால் இன்னைக்கே நெய்யை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. தேர்ட், பாதாம், வால்நட். எந்த குழந்தையும் பிறக்கும்போது புத்திசாலித்தனத்தில் பூர்த்தியாக பிறக்கிறதில்ல. ஆனால் நாம் கொடுக்கக்கூடிய இந்த பாதாம், வால்நட் நிச்சயமாக குழந்தைய முழுமையாக்கும். அதில் இருக்கக்கூடிய விட்டமின் கே ஞாபக சக்தியையும் அந்த ஞாபகத்தை ரொம்ப நாள் ஷார்ப்பாக வைக்கவும் உதவுது. ஹெல்த்தி ஃபேட் குழந்தையுடைய கவனத்தை அதிகப்படுத்த உதவுது. மூளைக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்குது. குழந்தைங்களோட பிரெயின் கனெக்ஷன் பூஸ்டராக இந்த ஒமேகா த்ரீ டிஹெச்ஏ தான் இருக்குது. அதே போல் லேர்னிங் ஸ்பீட் அதிகமாகணும், மெமரி வளர்ச்சி அதிகமாகணும் அப்படின்னா அவசியமானதும் இந்த வால்நட், பாதாம் தான். வால்நட்டை நீங்கள் பாதியாக உடச்சி பாருங்கள், அது மூளை வடிவில் தான் இருக்கும். இயற்கையே சொல்லுது இது மூளைக்கு அப்படிங்கிறத. நாம் கொடுக்கும் இந்த ஊட்டச்சத்து தான் அவங்க எதிர்காலத்துக்கான உண்மையான முதலீடு. ஃபோர்த்து, மீன். குழந்தையுடைய மூளை ஒரு பெரிய ஓஷன் போல், அதில் அலைகளை இயக்கக்கூடியது இந்த மீனில் உள்ள டிஹெச்ஏ தான். குழந்தைகளுடைய பார்வை வளர்ச்சி, ஸ்பீச் டெவலப்மெண்ட், பிரெயின் ஒயரிங் இதில் நேரடி பங்கு வகிக்கிறது இந்த மீன். மீன் சாப்பிட்ற குழந்தைங்களை பார்த்தீங்க அப்படின்னா சிந்தனை வேகம், அதிகமான கேள்விகள் கேட்கக்கூடிய ஆர்வமுள்ள குழந்தைகளாக வளர்றாங்க. மீனில் உள்ள டிஹெச்ஏ தான் குழந்தையுடைய பிரெயின் வால்யூம் மற்றும் நியூரல் ஒயரிங்க்கு முக்கியமான சத்து. ஆக குழந்தையின் நினைவகத்தை பாதுகாக்கக்கூடிய பாடி கார்டாக இந்த ஒமேகா த்ரீ டிஹெச்ஏ தான் இருக்குது. இது பல ஆய்வுகளில் நிரூபணம் ஆகியிருக்குது. அதனால் டெய்லியும் மீன் கொடுங்க, சரியா? ஃபிஃப்த்து, கீரைகள், பருப்பு. மூளை சரியாக வேலை செய்ய ரத்தத்தில் சத்துக்கள் சரியாக இருக்கணும், அப்படி தானே? இரும்பு சத்து, புரோட்டீன், அயன் எல்லாமே வேணும். இந்த பருப்பு கீரையில் எல்லாமே இருக்குது. குழந்தை கோபப்படாமல் கவனமாக நிதானமாக விளையாட இது கண்டிப்பாக வேணும். இந்த சின்ன சாதாரண உணவு தான் பெரிய பெனிஃபிட்டாக குழந்தைங்களுக்கு உதவுது.
சிக்ஸ்த்து, தயிர். தயிர் ஒரு ப்ரோபயாட்டிக் ஃபுட்டு. குடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மூளை சிறப்பாக இருக்கும். மூளைக்கு செல்லும் நரம்பு சிக்னல்ஸ் தெளிவாக இருக்கும். அதிக கவனம், ஆர்வம், அறிவாற்றல் எல்லாமே மேம்படும். மனநிலையை, நிம்மதியை, கவனத்தை, கற்றலை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன் செரோட்டோன் தான். இது குடலில் தொண்ணூறு பர்சன்டேஜ் உற்பத்தி ஆகுது. குழந்தை புத்திசாலியாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல குடல் வந்து அமைதியாக இருக்கணும். அந்த அமைதிக்கான எளிய வழி தினமும் ஒரு சிறிய கிண்ணம் தயிர் கொடுக்கறது தான். செவன்த், பழங்கள். மூளை செல்களை சேதத்திலிருந்து பாதுகாப்பது குழந்தைகள் உண்ணக்கூடிய அந்த பழங்கள் தான். இந்த பழங்கள் நினைவாற்றலை அதிகமாக்கும், நரம்பு இணைப்பு வேகத்தை அதிகமாக்கும். அதனால் கற்றல் திறன் அதிகமாகும். இதில் உள்ள இயற்கையான சுகர் மூளைக்கு எனர்ஜியை கொடுக்கும். நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பழத்தை டெய்லியும் கட்டாயமாக கொடுக்கணும். மூளை முழுமையாக வேலை செய்ய பவர் கேபிள் இந்த பழங்கள் தான். நம்ம குழந்தைங்களுடைய மூளைக்குள்ளாடி ஒரு மினி கம்ப்யூட்டர் இருக்குது. அதுக்கான பேட்ரி எது அப்படின்னா நாம் டெய்லியும் கொடுக்கக்கூடிய முட்டை, மீன், தயிர், வால்நட், பாதாம், பருப்பு, கீரைகள், பழங்கள் தான். அதனால் அன்பான பெற்றோர்களே, உணவு அப்படிங்கிற விஷயத்த சாதாரணமாக பார்க்காதீங்க. உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை கையில் பிடிச்சு கொடுக்குற பொன்னான நேரம்தான் இது. இன்னும் ஒரு உண்மை சொல்கிறேன், நல்ல உணவு கொடுத்தால்தான் புத்தி வரும். இது பழமொழி இல்லை, இது நரம்பியல் விஞ்ஞானம் நிரூபித்த நிஜம். உங்கள் குழந்தையின் மூளை பிரகாசிக்க இன்னைக்கே நான் சொன்ன உணவுகளை தினமும் மூன்று உணவுகளையாவது உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. அவங்க வாழ்க்கை ஒளிமயமாக மலரும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைக்கு என்ன ஃபுட் கொடுத்துருக்கிறீங்க இல்லது கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.